ரஷ்யா நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சுனாமி ஆபத்தில் உள்ள நாடுகள் மற்றும் தீவுகள்.
TunePocket dot com.
ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பகத்திற்கு அருகே எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தை சுனாமி தாக்கியது. இதன் காரணமாக நான்கு மீட்டர் உயரத்திற்கு கடல் அலைகள் எழுந்து கடற்கரையை தாக்கியது. இந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் சேதமடைந்தன. வீடுகளில் இருந்த மக்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம் கீழே விழுந்து நொறுங்கியது. இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் பல்வேறு பசிபிக் நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் தூரக்கிழக்கு கம்சட்கா தீபகற்ப பகுதியில் நான்கு மீட்டர் உயரம் வரை சுனாமி அலைகள் உருவாகியது. இதனால் அந்த பகுதி மற்றும் ஜப்பானின் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டனர். பசிபிக் முழுவதும் ஜப்பான், அமெரிக்கா மற்றும் பல்வேறு தீவு நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இது ரஷ்யாவில் கடந்த எழுபது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாக இது பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தின் எதிரொலியாக Russia, Japan, China, America, Peru, Ecuador நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வடக்கு கலிபோர்னியாவில் உள்ள கிரிசன் சிட்டி, யுரேகா பகுதிகளும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுனாமி எச்சரிக்கையை அடுத்து ஜப்பானில் பசிபிக் கடற்கரையோரம் உள்ள நகரங்களில் ஒன்பது லட்சம் பேர் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். ஹொக்கைடோ முதல் ஒகினாவா வரையிலான பகுதி மக்களுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. சுனாமி அச்சுறுத்தலால் ஜப்பான் வடகிழக்கில் உள்ள விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரஷ்யாவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக இந்தியாவிற்கு சுனாமி அச்சுறுத்தல் ஏற்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுகுறித்து ஹைதராபாத்தில் உள்ள இந்திய சுனாமி முன்னெச்சரிக்கை தகவல் மையம் வெளியிட்டுள்ள தகவலின்படி தற்போதைய சூழ்நிலையில் இந்தியாவிற்கு சுனாமி அச்சுறுத்தல் இல்லை என்று தெரிவித்துள்ளது. அடுத்த கட்டமாக தரவுகள் கிடைக்கும் பொழுது இது தொடர்பான விரிவான அறிக்கை வெளியிடப்படும் என்று சுனாமி எச்சரிக்கை மையம் தகவல் தெரிவித்துள்ளதால் இந்தியாவிற்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லை என்று தெளிவாக தெரிகிறது.